ஜாதிவாரி கணக்கெடுப்பு உடன்பாடு இல்லை. மிக மிக பிற்போக்குத்தனமான நடவடிக்கையாகவும் பின்னுக்கு தள்ளக்கூடிய நடவடிக்கையாகவும் நான் கருதுகிறேன். புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி பேட்டி. புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தூத்துக்குடியில் உள்ள தனியார் ஹோட்டலில் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில்,
சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் இன்னொன்று. ஒன்ன வளர்த்தாத்த ஒன்ன வளர்த்தாத்தா இன்னொன்னு, அதாவது சாதி ஒழித்தாத்தா இன்னொன்னு வளருங்கிறது, சாதி ஒழிச்சாத்தா தமிழ் வளரும்னு பாரதிதாசன் சொல்றது நேற்று தான் சொல்லிட்டு இன்னைக்கு மீது சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா அப்ப எல்லோருக்கும் வந்து அதுல விளைவுகள் என்ன ஆகும்னா, ஒரு சில சமுதாயங்கள் வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எல்லாவற்றிலும் நாங்கள் 10%, 15%, 20% என்று பெருமை பேசிக்கொண்டு மீண்டும் ஆதிக்கம் செலுத்துவதற்கும், சிறுபான்மை மக்கள் சாதாரண சலவை தொழிலாளர் இருக்கிறாங்க, சவர தொழிலாளர் இருக்கிறாங்க, விஸ்வகர்மாக்கள் இருக்கிறாங்க, நெசவாளர் இருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கான சமுதாயங்கள், சிறு சிறு சமுதாயங்கள், விரலிட்டு எண்ணக்கூடிய சமுதாயம், அவர்களெல்லாம் நசுக்கப்படக்கூடிய இருக்கும், அவர்களெல்லாம் ஒதுக்கப்படக்கூடிய அபாயங்கள் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. இந்த ஆபத்தை ஏன் வந்து பிஜேபி உணரல அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. இதை அவர்கள் வந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும்.
இந்த நிர்பந்தம்னா அவங்களுக்கு ஆட்சி போயிருக்கும் பாக்காங்களா?
இல்ல இல்ல அது இல்ல, அதை நான் சொல்ல என்ன என்று தெரியல. அதாவது பிஜேபியினுடைய கொள்கை இது அல்ல, பிஜேபியினுடைய கொள்கை. ஆனால் இதை வந்து நீங்க திடீரென்று அறிவிக்கிறீர்கள். இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இந்தியாவினுடைய இந்திய மக்களுடைய, அதாவது இந்திய அரசியல் சாசனத்தின்படி இந்தியாவின் அரசியல் 15, 17, 19 விதிப்படி இந்தியாவுடைய பிரஜை இந்தியாவுடைய எல்லைக்குள் எந்த பகுதிக்கு வேண்டுமென்றால் சுதந்திரமாக செல்லலாம், சொத்து வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம். ஆனா 370 நீக்கப்படுவதற்கு முன்பாக வரலும் காஷ்மீர்ல நீங்க எதுவும் சொத்து வாங்க முடியாது, போக முடியாது. இப்ப 370 நீக்கின பிறகு அந்த காஷ்மீருக்குள்ள சாதாரண சுற்றுலா கூட செல்ல முடியாது, இந்தியாவுடைய ஒரு பகுதி போக முடியாத அளவுக்கு இருக்கிற போது நீங்க அதைத்தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும். இந்தியா மக்களுடைய நீங்க இந்திய அரசியல் சாசனத்தில் என்ன உறுதி செய்யப்பட்டிருக்குது, இந்தியாவுடைய எல்லா பகுதிக்கும் சுதந்திரமா செல்லலாங்கிற போது ஒரு சுற்றுலா கூட இந்தியாவுடைய ஒரு பகுதிக்கு செல்ல முடியாதுங்கிற போது அந்த பாதுகாப்பு, அந்த பாதிப்புக்கு நீங்க சரி செய்வதற்குண்டான நடவடிக்கை எடுக்க முன்பாக இந்த நடவடிக்கை போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை மத்திய அரசு ஏதோ தவறு செய்கிறார்கள்ங்கிறது மட்டும் நான் பார்க்கிறேன், அவ்வளவுதான் சொல்ல முடியும். I don't have.
Congress அதை வரவேற்குது.
சரிங்க, அது என்ன
காங்கிரஸ் இது பல மாநிலங்கள் வந்து சட்டப்பேரவையில இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் தீர்மானமே போட்டிருக்காங்க.
இல்ல, இன்னொரு அரசியல் கட்சியை பற்றி நான் வந்து விமர்சிக்க இல்ல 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 அவங்க உங்களுக்கு கருத்து சொல்றாங்க.
சில மாநிலங்கள் இல்ல, பல மாநிலங்கள்
புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாடு எங்களுடைய நிலைப்பாட்டுல இதுல வந்து மத்திய அரசினுடைய நடவடிக்கை எங்களுக்கு வந்து உடன்பாடு வந்தல்ல. இது ஒரு பிற்போக்குத்தனமான நடவடிக்கை, இந்திய சமுதாயத்தை பின்னுக்கு கொண்டு போகக்கூடிய நடவடிக்கை தவிர வரக்கூடிய சமுதாயம் எல்லோருமே இப்ப சாதி ரீதியாகத்தான் அடையாளப்படுத்துவாங்க. இப்பவே வந்து பள்ளியில சாதி கூடாதுன்னு சொல்றீங்க, கல்லூரியில சாதி கூடாதுன்னு சொல்றீங்க, வீதியில சாதி கூடாதுன்னு சொல்றீங்க, எல்லாம் சாதி ரீதியா பண்ணி போட்டு இப்ப மீண்டும் பின்னோக்கி போனா என்ன அர்த்தது?
காலனி தான் எடுத்தாச்சு.
காலனியும் எடுத்துட்டீங்க, என்னது, எங்க போய் முடியறது அது? அப்ப பள்ளிக்குள்ளேயும் கல்லூரிக்குள்ளேயும் எல்லா பிறப்பிலிருந்து இனிமேல் சாதியோடு தான் ஒவ்வொருத்தரும் வரணும். இது வந்து மிக மிகப்பெரிய பிற்போக்குத்தனமான நடவடிக்கை. அதுவும் தமிழ்நாட்டுல வந்து திராவிடம் பேசுறாங்க, முற்போக்கு பேசுறாங்க, பகுத்தறிவு பேசுறாங்க, எல்லாம் பேசிட்டு இது எப்படி ஆதரிக்கிறது
இடஒதுக்கீடு ஜாதி அடிப்படையில் தான் வழங்கணும்.
சார்? அது அது அது
அதற்கு வந்து இது வந்து உறுதுணையா இருக்கணும்னு இடஒதுக்கீடு
இல்ல, அவங்க சொல் சார், இதெல்லாமே வந்து ஒரு காலத்தில் மறையணுமே தவிர இது வந்து நீடிக்க கூடாதுங்க
சார். இல்ல, நீங்க சொன்ன மாதிரி இவ்வளவு உப்பு இவங்க எடுத்துக்கிட மாட்டாங்க. இது ஏதோ ஒரு இவ்வளவு என்னைக்கு எடுத்துக்கிட்டீங்க, உலகமே அழிஞ்சிடும் அதுக்குள்ள.
சார். முடியவே முடியாது சார். இவங்க எடுக்கவே முடியாது.
அவங்க கணக்கு ஒரு மக்கள் தொகை கணக்கு எடுப்போம் ஒழுங்கா 10 வருஷத்துக்கு ஒருக்கா எடுக்க முடியல. இது எப்படி இவங்க எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க? எடுத்துருவாங்கன்னு எப்படி நினைக்கிறீங்க?
நடைமுறையிலும் அது சாத்தியமில்லை. அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து ஒரு குறிக்கோள், அதாவது சாதிவாரியாக கணக்கெடுப்பு நடத்துவதற்கு என்ன நோக்கம் என்பதையாவது தெளிவுபடுத்தணும். வெறும் சாதிவாரினா இது சாதி வெறி கணக்கெடுப்பா தான் மாறும்.
சரி, அப்படிங்கும் போது நீங்க பிஜேபி கூட இனி சேர மாட்டீங்க.
ஏங்க எடுத்தோடனே அதுக்கு எங்க கொண்டு வரும்? ஏங்க தேவையில்லாம வந்து அதாவது அல்டி don't please Anbazhagan, உங்களுடைய வருகைக்காக நீங்க அந்த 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 முதல் அந்த நோயிலிருந்து விடுபடுங்க.
இல்ல, அதே ஒரு நோய் தான்.
சரி, இப்ப காங்கிரஸ் ஆரம்பிச்சா காங்கிரஸ் பிஜேபி ஒன்னா, திமுக ஆதரிச்சிட்டாங்க, பிஜேபி திமுக ஒன்னா ஆயிடுச்சாங்களா? அப்ப நீங்க சொல்லணும்ல.
இல்ல சார், இல்ல டாக்டர் சார், இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா,
இல்ல இல்ல, நீங்க அப்ப ராகுல் கேளுங்க. நீங்க என்ன கேட்கணும் சார்? நீங்க வந்து அப்ப மோடியோட கை கோத்துட்டீங்களா சார்?
அதாவது கூட்டணி இருந்தாலும் கொள்கையில வந்து இந்த சில விஷயங்கள்
இல்ல அதல்ல, அதாவது எந்த இஷ்யூ அந்த இஷ்யூ சரியானது சரின்னு சொல்றோம், தவறானதை தவறான்னு சொல்றோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
இல்ல சார், இதே நிலை நீடித்தால் இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு.
அதுக்கு மேல என்ன அதெல்லாம் இங்க பாருங்க, எல்லாம் இன்னைக்கு என்னக்குது இதை பார்ப்போம் சார், நாளைக்கு நாளை பார்ப்போம்.
சரிங்க சார்,
இல்ல
ஏன்னா உலகம் இடிஞ்சா விழுஞ்சா போகுது.
7 உட்பிரிவு வந்து தேர்தல் அப்படின்னு நீங்க தான் வரவேற்பு கொடுத்திருந்தீங்க. அதை
நான் வரவேற்ப, நான் தான் போராடினேன்.
போராடினது கொஞ்சம் சேர
இந்த மது ஒழிப்பு, போதை தடுப்பு சம்பந்தமா மாநாட்டுல ஏதாவது இருக்கா?
இன்னைக்கு வந்து இந்த இஷ்யூ மட்டும் ஹைலைட் பண்ணுங்க சார், வேற எதுவும் வேண்டாம்.
இது மட்டும்தான் இது சம்பந்தமா.
இந்த இஷ்யூ மட்டுமே பண்ணுங்க.
ஓகே
நான் இன்னும் ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு இருப்பேன். மீண்டும்
சார், கிராமத்துக்கு போறாங்க வேஷ்டி.
இல்ல
நேற்று பிரச்சாரத்தை தொடங்கியாச்சு, அங்க கூட ஆரம்பிச்சாச்சு.
ஆமா.
இல்ல தமிழகத்துல வந்து சட்ட ஒழுங்கு விஷயங்கள் அந்த சட்ட ஒழுங்கு
நீ எங்களுக்கு சொல்ல நாங்க அவன்.
இன்னைக்கு வந்து இல்ல வேண்டாம், இது மட்டும் இன்னும் பார்க்கலாம், இன்னொரு ஒரு வாரம் கழிச்சு பார்க்கலாம்.
இல்ல அதை இதையும் சொல்லுவோம்.
இங்கதான்.
6ஆம்.